ஒரு அழகான மாமரம். அந்த மாமரத்தில் ஒரு கூட்டை கட்டி அதில் 3 முட்டைகளை வைத்து அதை பாதுகாத்து கொண்டு வாழ்ந்து வந்தது ஒரு காகம். தினமும் காலையில் இரை தேட செல்லும் காகம் மாலையில் தன் முட்டைகளை அடைக்காத்து கொண்டு சந்தோஷமாக இருந்தது அதன் வாழ்வில். இப்படியே நாட்கள் ஓடியது. ஒரு நாள் மாலை இரை தேடிவிட்டு அதன் கூட்டிற்கு திரும்பிய காகத்திற்கு அதன் கூடும் அதன் முட்டையும் அங்கு தென்படவில்லை. பதட்டமும் பயமும் தான் அதன் மனதிற்குள் உண்டானது. அருகில் இருந்த புதற்குள் பள்ளங்களில் எங்கேயாவது தன் முட்டைகள் இருக்குமோ என்ற நம்பிக்கையில் பைத்தியம் பிடித்ததைப் போல் தேடி அலைந்தது. அந்த பகுதியின் சுற்று வட்டாரத்தில் எங்கு தேடியும் கிடைக்காததால் மனம் நொந்து அந்த மரத்தின் மேலே அமர்ந்திருந்தது. அப்பொழுதுதான் அந்த காகத்திற்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. மதியம் நன்றாக மழை பெய்து காற்று அடிக்க அதில் தன் கூடும் தன் முட்டையும் பறந்திருக்குமோ என்று நினைத்தது. அப்பொழுது காகம், இயற்கை தேவதையே, என்னுடைய முட்டையை காணவில்லை. உன்னுடைய இயற்கையின் சீற்றத்தால் என்னுடைய முட்டை எங்கு போனது என்று தெரியாமல் நான் தவித்து நிற்கிறேன் என்று இயற்கை தேவதையிடம் காகம் முறையிட்டது. இயற்கை தேவதையோ நக்கலாக சிரித்தபடி, ஏ காகமே, நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்கிறாயா? உன் உருவத்தின் அளவு என்ன? என்னுடைய உருவத்தின் அளவு என்ன? நான் தினமும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு நன்மை செய்கிறேன். அதே போலவே ஒரு சில நேரங்களில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் அழிந்து கொண்டும் இருக்கும். உன்னுடைய முட்டையெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. அதை கவனித்து கொண்டிருப்பதும் என்னுடைய வேலை அல்ல என்று ஆணவமாக இயற்கை தெய்வதை பதில் சொன்னது. உன்னால் எத்தனை உயிர்கள் வாழ்கிறது, எத்தனை உயிர்கள் அழிந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு முக்கியமல்ல. என் முட்டைகள் தான் என் உயிர், அதுதான் என் உலகம். அதை நீதான் ஏதோ செய்துவிட்டாய். தயவு செய்து எங்கே இருக்கிறது என்று சொல்லிவிடு என்று கேட்டது காகம். இயற்கை தேவதையோ எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அங்கிருந்து மறைந்து விட்டது. ஆனால் காகமோ அதை விடாமல் தன் முட்டையை தேடி அலைய ஆரம்பித்தது. சோறு தண்ணி எதுவும் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் பறந்து பறந்து தேடிக்கொண்டிருந்தது. இரவு பகல் என்றெல்லாம் பார்க்காமல் 5 நாட்களாக தேடிக்கொண்டே இருந்தது. 6வது நாள் அந்த காகத்தால் பறக்க முடியாமல் உடல் சோர்ந்து அருகில் இருந்த ஒரு மரத்தடியில் மயங்கி விழுந்தது. ஒரு மரத்தடியில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த முனிவர் ஒருவர் அந்த காகம் மயங்கி விழுந்ததும் துடிதுடித்து போனார். உடனே இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். இறைவன் முனிவர் முன் தோன்றி நடந்த விஷயங்களை கேட்டறிந்தார். உடனே இயற்கை தேவதையை இறைவன் அழைக்க இயற்கை தேவதையோ நடுநடுங்கி போனது. இதுதான் உன் மனு தர்மமா? ஒரு சிறிய காக்கையிடம் உன் வீரத்தை காட்டியிருக்கிறாய், உனக்கு வெட்கமா இல்லையா என்று இறைவன் கோபமாக கத்த இயற்கை தேவதை தலைகுனிந்தவாறே நின்றது. இயற்கை தேவதையிடம் கட்டளையிட்டார், இன்னும் 15 நிமிடங்களில் இந்த காக்கையின் கூடும் முட்டையும் இங்கே வந்தாக வேண்டும் என்று சொன்னார் இறைவன். அதே போல இயற்கை தேவதை காக்கையின் முட்டையும் கூட்டையும் எடுத்து வந்தது.
காகத்தின் மயக்கத்தை போக்கி அதனிடம் அதன் முட்டைகளை ஒப்படைத்தார். தனக்கு முன்னால் இறைவன் இருப்பதை, தனக்காக இறைவன் வந்ததையும் நினைத்து காகத்திற்கு எல்லையில்லா மகிழ்ச்சி உண்டானது. காகமே, உன்னுடைய விடாமுயற்சியும் நீ எடுத்துக்கொண்ட உன் முயற்சியில் பின்வாங்காமல் போராடினாய். அதற்கு பிரதிபலனாக அந்த விடாமுயற்சி என்னை உன்னிடம் வரவழைத்து நீ உன் குஞ்சுகளுடன் நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்வாய் என்று ஆசி வழங்கிவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டார். காகமோ முனிவருக்கு நன்றி கூறிவிட்டு தன் முட்டைகளை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக மீண்டும் அது வாழ்க்கையை வாழத் தொடங்கியது. இங்கு நம்மில் பலரும் ஒரு சிறிய துன்பம் வந்தாலும் மொத்த பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு இறைவன் என்னை காப்பாற்றவில்லை என்று குழம்பி தவிக்கிறோம். ஆனால் உண்மையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்த்து தைரியமாக நில்லுங்கள். உங்கள் பின்னால் இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு பக்கபலனாக நிற்பார். உங்களின் விடாமுயற்சியுடன் கூடிய வேண்டுதலுக்கு நிச்சயம் அவர் கை கொடுப்பார். அதற்கு முதலில் நீங்கள் உங்கள் கையை நீங்கள் நம்ப வேண்டும் என்பதை மட்டும் எப்போதும் எந்த நிலைமையிலும் மறந்துவிடக்கூடாது. நன்றி.